Hi friends, welcome to my channel. இது பார்த்திங்கன்னா Wednesday vlog தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. காலையில் எந்திரிச்சிக்கிறவே பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு மேலே எல்லாமே ஆயிடுச்சு. நைட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து டேப்லெட் போட்டுட்டு தூங்கினதுனால சுத்தமாக எந்திரிக்க முடியலை. டேப்லெட் போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கனாலுமே எனக்கு வந்து தும்மல் வந்து ரொம்ப பயங்கரமாகவே இருந்தது. ச ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. விடிய காலையில் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அசந்து தூங்கினேனே. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சி. பசங்களுக்கு ஸ்கூலுக்கும் டைம் ஆகிடுச்சி. அதனால் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா நைட்டு வந்து என்னால் சுத்தமாக முடியல. நைட்டு பார்த்திங்கன்னா தோசை தான் விட்டு சாப்பிட்ருந்தோம். எல்லாமே அப்படி அப்படி போட்டுகிட்டே வந்து நான் போய் படுக்க போயிட்டேன். எதுவுமே க்ளீன் பண்ணலை. காலையில் எழுந்து வந்ததுமே பார்த்திங்கன்னா கிச்சனை பார்த்ததுமே இன்னுமே தான் கோவமாக இருந்தது. என்னடா எல்லாமே இது அவ்வளோமே க்ளீன் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எரிச்சலாக இருந்தது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா லேட் ஆகிடுச்சி வேறு. இதில் வேறு பார்த்திங்கன்னா கிச்சனை இந்த அளவு மெஸ்ஸியாக நான் வச்சுக்கிட்டதே கிடையாது. நைட்டு பார்த்திங்கன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே க்ளீன் பண்ணி ட்ரை ஆக்கிட்டு தான் நானே போவேன். ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா ரொம்பவே மெஸ்ஸியாக இருந்தது. எனக்கு இன்னுமே பார்த்திங்கன்னா டென்ஷனாக தான் இருந்தது. மைண்டு ஒன்றுமே ஓடலை. ஏதோ மாதிரி அப்படி நான் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தேனே தவிர எதுவுமே ஒரு பர்ஃபெக்டாக இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதே இல்லாமல் தான் நான் பண்ணிகிட்ருந்தேனே. அப்புறமா பார்த்திங்கன்னா தோசை மாவும் சட்னி வச்சதும் இருந்தது. அப்புறமா பார்த்திங்கன்னா மொச்சை பயிர் குழம்பும் கொஞ்சமாக இருந்தது. அதனால் நான் வந்து பசங்களுக்கு காலையில் வந்து சாப்பிட்றதுக்கு தோசை கொடுத்து விட்டுட்டேன். லஞ்சுக்குமே பார்த்திங்கன்னா ஆனியன் தோசை அந்த மாதிரி ரெடி பண்ணி இருக்கிற அந்த மொச்சை குழம்பு இருந்தது இல்லையா, அந்த மாதிரி தான் நான் டிஃபன் மாதிரி தான் பசங்களுக்கு கொடுத்துமே விட்டுருந்தேன் லஞ்சுக்கு கூட. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலை. ஏன்னா டைமுமே ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சி. நம்ம எழுப்புனா தான் பசங்களுமே எந்திரிக்கிறாங்க. நானே எந்திரிக்க லேட் ஆகிடுச்சி வேறு. ஒன்றும் பண்ண முடியல. சரி இருக்கிறத ஏதாவது பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா சாதம் வடித்து சாதம் அதுக்கு ஒரு கிரேவி பார்க்குறதுக்கு சட்டுன்னு இதே பண்ணி கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். சம்டைம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்பவே கோவமாக தான் வரும் எனக்கு. அந்த தும்மல் இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேலைகள் அதிகமாக இருக்கும்போது ரொம்பவே கோவமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் பார்த்திங்கன்னா நான் சடனாக எங்கள் அம்மாவை தான் நினச்சிக்குவேன். எங்கள் அம்மாவுக்குமே பார்த்திங்கன்னா சேம் இதே ப்ராப்ளம் தான் இருந்தது. அவங்களோடது தான் எனக்குமே தொத்திக்கிட்டதுன்னு சொல்லிக்கலாம். அவங்களுக்குமே இந்த மாதிரி தான் கிளைமேட் சேஞ்ச் ஆனதுமே பார்த்திங்கன்னா தும்மல் அதிகமாக வந்துடும். அதிகமாக ஒரு ரெண்டு மூணு நாளையிலே பார்த்திங்கன்னா வீசிங்கும் வர ஆரம்பிச்சிடும். சேம் எனக்குமே அந்த ப்ராப்ளம் தான் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து காலையிலேயே எழுந்திரிச்சிக்குவாங்க. நம்மளாவது இப்போ வந்து இந்த கேஸ் ஸ்டவ் அதில் தான் நம்ம சமைக்கிறோம். ஆனால் எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா அடுப்பு, விறகு அடுப்பில் தான் சமைப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் நமக்கு பெரிய விஷயமா இல்லை அப்படின்ட்டு நானே வந்து என்ன பூஸ்டப் பண்ணிக்கிட்டு நானே இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்க ஆரம்பிச்சுக்குவேன். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் இல்லை, நான் நிறைய விஷயத்துலையுமே பார்த்திங்கன்னா என்ன பூஸ்டப் பண்ணிக்கிறது எங்கள் அம்மாவோட நிறைய விஷயங்கள், குட்டி குட்டி விஷயங்களெல்லாம் பார்த்து தான் நான் பூஸ்டப் பண்ணிக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி உங்கள் அம்மாவை பார்த்து எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களை நீங்கள் பூஸ்டப் பண்ணிப்பீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு காஃபி தான் முக்கியம் காலையில். அதில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா த்ரோட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவு ரொம்பவே பெயினாக இருந்தது. சரி காஃபி போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே பார்த்திங்கன்னா காஃபி குடிக்கிற ஆளே கிடையாது. எங்கள் ஃபேமிலிலேயுமே சரி யாருமே குடிக்க மாட்டாங்க. அம்மா, அப்பா, அண்ணா, அக்கா யாருமே குடிக்க மாட்டாங்க. அப்புறமா கல்யாணத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா தான் நான் வந்து கன்சீவ் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு வந்து காஃபி குடிக்கணும் போலேயே இருக்கும். காஃபி குடிக்கலைன்னா வயிற்றுல வந்து அந்த பசங்க உதச்சிக்கிட்டு, காஃபி குடித்தா தான் இந்த உதைக்கிறது, இந்த உருண்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் எனக்கு ஃபீலு. காஃபி குடித்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா எந்த ஒரு அசைவுமே இருக்காது. அதாவது அந்த காஃபி ஸ்மெல் ப வந்துட்டுனா இன்னுமே ஜாஸ்தி ஆயிரும். அந்த மாதிரியெல்லாம் நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா காஃபி கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற மாதிரி அடிக்ட் ஆகிடுச்சி. அப்புறமா பார்த்திங்கன்னா பசங்களுக்கு நான் வந்து தோசை எல்லாமே சுட்டு கொடுத்து சாப்பிடவும் வச்சு பேக்கிங்கும் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். மழை பார்த்திங்கன்னா காலையிலேயே பார்த்திங்கன்னா சாரல் விழுந்துகிட்டே தான் இருந்தது. ஹெவியான மழையாக இல்லாட்டாலும் கூட பார்த்திங்கன்னா சும்மா சாரல் விழுந்துக்கிட்டே தான் இருந்தது. வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பயங்கர கூலிங். அப்புறமா பசங்களுமே ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நான் வந்து பாத்திரம் கழுவ ஆரம்பித்தோம்னா கையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜில்லாயிரும். தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்பவே கூலிங்காக தான் இருக்கும். இப்போவே கழுவ வேணாம், கொஞ்சம் டைம் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இது தான் என்னோடய மெடிசன் பாக்ஸு. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வருஷ கணக்காக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதோட இந்த எப்படி சொல்கிறதுக்கு என்னோடய லைஃபே பார்த்திங்கன்னா இதோட தான் ரன்னிங் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது இப்போ நான் காமிக்கிற இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வீசிங் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னாக்கா இந்த டியூப் டேப்லெட் மாதிரி இருக்குல்ல, இதுதான். இது வந்து நம்ம அடுத்த ஒரு மிஷின் மாதிரி காமிப்பேன் பாருங்கள், அதுக்குள்ளே வந்து ஃபிட் பண்ணிவிட்டு வாய் வச்சு உரியணும். அது வந்து உறிஞ்சாதான் மட்டும்தான் அந்த வீசிங் வந்து எனக்கு வந்து கம்மியாகும். அதுலேயுமே கம்மியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டலில் போய் நரம்புல இன்ஜெக்ஷன் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டால் தான் எனக்கு வந்து வீசிங் வந்து கம்மியாகும். நானுமே பார்த்திங்கன்னா எவ்வளவோ மெடிசன்லாம் எடுத்து பார்த்துட்டேன், எனக்கு வந்து க்யூர் ஆகலை. இந்த மெடிசனில் தான் இப்போதைக்கு ஓடிகிட்ருக்கு.
இந்த மெடிசன் நான் கண்டினியூ பண்ணியே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் இயர்க்கு மேலே இருக்கும், இல்லை கூடவே தான் இருக்கும். அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. வேறு என்ன பண்ண, இப்போதைக்கு பார்த்திங்கன்னா அந்த மூக்கில் ஊற்றுறதுக்கு வந்து ஒரு ட்ராப்ஸும் அப்புறமா வந்து ஒரு ஸ்ப்ரே மாதிரி ஒன்று இருக்கும். இந்த ரெண்டையுமே பார்த்துட்டு பார்த்திங்கன்னா நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுத்தேன் அப்படின்னாக்கா கொஞ்சம் அந்த பெட்டர் ஃபீலாக இருக்கும். அதனால் நான் வந்து அதுதான் இந்த இந்த இது பார்த்திங்கன்னா வந்து அந்த ட்ராப்ஸு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூக்குலேயுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் வச்சு ஊற்றணும். இப்போ காமி பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ட்ராப்ஸ் வச்சு ஊற்றிக்கணும். அப்புறமா இது பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா ஸ்ப்ரே மாதிரின்னு சொல்லிட்டு அந்த மருந்து, அது அந்த மருந்து யூஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இது ரெண்டு மூக்குலேயுமே வந்து ஒவ்வொரு பம்ப் பண்ணி விட்டுக்கணும். விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த நம்மளுக்கு அந்த ஜலதோஷம் வந்து அந்த மூக்கு ஒரு மாதிரியாக ஊறிட்டே இருக்கும், அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். படுத்ததுக்கப்புறமா நம்மளுக்கு எங்கெங்க தூக்கம் வரும்? படுத்துகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா இன்றைக்கி பசங்களுக்கு காலையில் எதுவும் கொடுத்து விடலையே அப்படிங்கிற ஒரு மைண்ட் இது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாகவே அப்படியே இருந்துகிட்டு இருந்தது. அப்புறமா பார்த்திங்கன்னா வீட்டில் என்னென்ன தேவையானது திங்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நம்ம படுத்திருந்தாலுமே வீட்டில் உள்ள யோசனைகள் தான் அப்படியே ஓடிட்டே இருக்குது. சரி அப்படியே பொடி நடையாக அப்படியே போயிட்டு கொஞ்சமாவது திங்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம், இப்போதைக்கு தேவையானது வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேவையான காய்கறி தேங்காய் அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பையனுக்கு வந்து சால மீன் வந்து பொரிச்சா நல்லா பிடிக்கும். அப்போ சரி அதுவுமே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னுமே ரொம்பவே டயர்டாக இருந்தது.
படுத்து ரெஸ்ட் எடுத்தால் தான் இனி மற்ற வேலைங்களெல்லாம் பார்க்க முடியும். ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுத்தால் தான் இனி எந்த வேலையிலுமே ஓடும். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே அப்படி இருக்கட்டும். அது ஒரு ஒன் ஹவராச்சும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வேலையில் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா டோட்டலாக உடம்பு அப்படி பிளாங்க் ஆயிரும். அந்த மூக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி ஜில்லுன்னு இருக்குது, தொட்டாச்சுன்னா அவ்வளோ கூலிங்காக இருக்குது. ரொம்பவே ஹெட் பெயின் இருக்குது. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இப்படியோட சேர்த்து பார்த்திங்கன்னா வலிக்குது இந்த இடம்லாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா எச்சில் முழுங்க முடியல, ரொம்ப வலிக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜலதோஷத்துக்கு அந்த ஆவி பிடிக்கணும். பிடிச்சா ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். மற்றபடி இந்த மெடிசனில் தான் சரிப்படுத்தி ஆகணும்.
நானுமே பார்த்திங்கன்னா படுத்து கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தாங்க நினச்சி படுக்க ஆரம்பிக்கிறேன். ஆனால் பார்த்திங்கன்னா படுத்ததுக்கப்புறமா ஐயோ வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் மைண்டில் ஓடிட்டுருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி மெடிசன் வந்து நீங்களும் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே விஷயத்த நீங்களும் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஃபேஸ் பண்ணி மெடிசன் எடுத்து உங்களுக்கு க்யூர் ஆகிருக்கு அப்படின்னாக்கா யாராச்சும் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யாராச்சும் அப்படி இருக்கீங்க, மெடிசன் எடுத்திருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.